Group four தேர்வுக்கு வீட்டிலிருந்து படிக்கும் மாணவர்களுக்கு சிறப்பு சலுகை. முப்பது தமிழ் தேர்வு தொகுப்பு, முப்பது ஜிகே ப்ளஸ் கணிதம் தேர்வு தொகுப்பு, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் தொண்ணூறு நாள் டேட்ஷீட் தொகுப்பு ஐம்பது சதவீத தள்ளுபடி விலையில் ருபீஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டுமே. மேலும் தகவல்களுக்கு eight four two eight seven three nine two one nine என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
Welcome to Moon Academy. முடிந்தால் வென்று காட்டு என்ற தொகுப்பில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, டே ஷீட் எழுபத்தி மூணுக்கான ஒரு ஐம்பது வினாக்கள் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மனித இனங்களின் அருங்காட்சியகம் என அழைக்கப்படுவது. மனித இனங்களின் அருங்காட்சியகம் என அழைக்கப்படுவது. Answer India. Second question, தீபகற்ப இந்தியாவில் பாயும் மிக நீளமான ஆறு. தீபகற்ப இந்தியாவில் பாயும் மிக நீளமான ஆறு. Answer Godavari. Next question, தமிழ்நாட்டில் உள்ள பன்னாட்டு விமான நிலையங்கள். தமிழ்நாட்டில் உள்ள பன்னாட்டு விமான நிலையங்கள். ஆன்சர் நான்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சமூக நீதி என்னும் கருத்துருவானது எப்பொழுது? சமூக நீதி என்னும் கருத்துருவானது எப்பொழுது? ஆன்சர் பத்தொன்பதாம் நூற்றாண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், நீதியை நியாயம் என்று கூறியவர் யார்? நீதியை நியாயம் என்று கூறியவர் யார்? Answer John Rawls. Next question, Manonmaniam என்னும் நாடக நூலை இயற்றியவர். மனோன்மணியம் என்னும் நாடக நூலை இயற்றியவர். ஆன்சர் சுந்தரனார். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் நகரமயமாதல் எந்த நூற்றாண்டிலிருந்து தொடங்குகிறது என்பதை கீழடி அகழாய்வு கூறுகின்றது. தமிழ்நாட்டில் நகரமயமாதல் எந்த நூற்றாண்டிலிருந்து தொடங்குகிறது என்பதை கீழடி அகழாய்வு கூறுகின்றது. ஆன்சர் ஆறாம் நூற்றாண்டு பொது ஆண்டு முன். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னாம் ஆண்டு கராச்சியில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் தலைமை தாங்கியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னாம் ஆண்டு கராச்சியில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் தலைமை தாங்கியவர். Answer Vallabhbhai Patel. Next question, the race of my life யாருடைய சுயசரிதை? The race of my life யாருடைய சுயசரிதை? Answer Milkha Singh. Next question, Yaas சூறாவளி எங்கு உருவானது? யாஸ் சூறாவளி எங்கு உருவானது? ஆன்சர் வங்காள விரிகுடா. நெக்ஸ்ட் கொஸ்டின், காப்பித்தூளில் சேர்க்கப்படும் கலப்பட பொருள். காப்பித்தூளில் சேர்க்கப்படும் கலப்பட பொருள். ஆன்சர் புளிப்பொடி. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த ஆண்டு அடிப்படை உரிமைகள் பட்டியலிலிருந்து சொத்துரிமை நீக்கப்பட்டது? எந்த ஆண்டு அடிப்படை உரிமைகள் பட்டியலிலிருந்து சொத்துரிமை நீக்கப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், உலகிலேயே எழுதப்பட்ட மற்றும் மிகவும் நீளமான அரசியலமைப்பு. உலகிலேயே எழுதப்பட்ட மற்றும் மிகவும் நீளமான அரசியலமைப்பு. ஆன்சர் இந்திய அரசியலமைப்பு.
Next question, Timur India மீது படையெடுத்த ஆண்டு. தைமூர் இந்தியா மீது படையெடுத்த ஆண்டு. ஆன்சர் ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் முதல் புறநகர் ரயில் போக்குவரத்து எங்கு தொடங்கப்பட்டது? இந்தியாவின் முதல் புறநகர் ரயில் போக்குவரத்து எங்கு தொடங்கப்பட்டது? Answer Mumbai. Next question, இந்தியாவின் மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர். இந்தியாவின் மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர். ஆன்சர் ஆரவல்லி மலைத்தொடர். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டில் எந்த இடத்தில் அணுமின் உற்பத்தி நிலையம் அமைந்துள்ளது? தமிழ்நாட்டில் எந்த இடத்தில் அணுமின் உற்பத்தி நிலையம் அமைந்துள்ளது? Answer Kudankulam. Next question, மக்களை தேடி மருத்துவம் தமிழ்நாட்டில் முதலில் எந்த மாவட்டத்தில் ஏற்படுத்தப்பட்டது? மக்களை தேடி மருத்துவம் தமிழ்நாட்டில் முதலில் எந்த மாவட்டத்தில் ஏற்படுத்தப்பட்டது? Answer Krishnagiri. Next question, எந்த மாநிலம் முதன் முதலில் பஞ்சாயத் ராஜ் முறையை செயல்படுத்தியது? எந்த மாநிலம் முதன் முதலில் பஞ்சாயத் ராஜ் முறையை செயல்படுத்தியது? Answer Rajasthan. Next question, Orissa நாட்டோடு தொடர்புடைய புலவர். ஒரிசா நாட்டோடு தொடர்புடைய புலவர். Answer Ottakoothar. Next question, Moovalur Ramamirtham எந்த மாவட்டத்தில் பிறந்தார்? மூவலூர் ராமாமிர்தம் எந்த மாவட்டத்தில் பிறந்தார்? Answer Mayiladuthurai. Next question, பெரியாருக்கு பெரியார் என்ற பட்டம் எந்த ஆண்டு வழங்கப்பட்டது? பெரியாருக்கு பெரியார் என்ற பட்டம் எந்த ஆண்டு வழங்கப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், நவஜவான் பாரத் சபா என்ற அமைப்பை நிறுவியவர். நவஜவான் பாரத் சபா என்ற அமைப்பை நிறுவியவர். Answer Bhagat Singh. Next question, reserve வங்கியின் முதல் ஆளுநர். ரிசர்வ் வங்கியின் முதல் ஆளுநர். Answer Osborne Smith. Next question, தனிநபர் வருமானத்தின் மீது விதிக்கப்படும் வரி. தனிநபர் வருமானத்தின் மீது விதிக்கப்படும் வரி. ஆன்சர் நேர்முக வரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் கூட்டாட்சி முறையை கூட்டுறவு கூட்டாட்சி என கூறியவர். இந்தியாவின் கூட்டாட்சி முறையை கூட்டுறவு கூட்டாட்சி என கூறியவர். Answer Granville Austin. Next question, நதிநீர் ஆணைய சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு. நதிநீர் ஆணைய சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு. ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், உலக மனித உரிமைகள் தினமாக கொண்டாடப்படும் நாள். உலக மனித உரிமைகள் தினமாக கொண்டாடப்படும் நாள். ஆன்சர் டிசம்பர் பத்து. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த ஆண்டு தமிழ்நாடு சட்ட மேலவை நீக்கப்பட்டது? எந்த ஆண்டு தமிழ்நாடு சட்ட மேலவை நீக்கப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி மற்றும் அதன் பிற நீதிபதிகளை நியமனம் செய்கின்றவர். உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி மற்றும் அதன் பிற நீதிபதிகளை நியமனம் செய்கின்றவர். ஆன்சர் குடியரசுத் தலைவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் குளிர்காலத்தில் வெப்பநிலை அதிக அளவில் காணப்படும் இடம். இந்தியாவில் குளிர்காலத்தில் வெப்பநிலை அதிக அளவில் காணப்படும் இடம். Answer Thiruvananthapuram.
நெக்ஸ்ட் கொஸ்டின், ஹரிசேனர் யாரின் அவை புலவர்? ஹரிசேனர் யாரின் அவை புலவர்? ஆன்சர் சமுத்திரகுப்தர். நெக்ஸ்ட் கொஸ்டின், காசி இ முமாலிக் என்பவர். காசி இ முமாலிக் என்பவர். ஆன்சர் தலைமை நீதிபதி. நெக்ஸ்ட் கொஸ்டின், குடிமக்களுக்கு பொது சிவில் சட்டத்தை பற்றி கூறும் விதி. குடிமக்களுக்கு பொது சிவில் சட்டத்தை பற்றி கூறும் விதி. ஆன்சர் ஆர்டிகல் நாற்பத்தி நாலு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கூட்டாண்மை நிதி எதனுடன் தொடர்புடையது? கூட்டாண்மை நிதி எதனுடன் தொடர்புடையது? ஆன்சர் மத்திய மாநில நிதி உறவுகள் பற்றியது. நெக்ஸ்ட் கொஸ்டின், சிந்திரி எந்த உற்பத்திக்கு பெயர் பெற்றது? சிந்திரி எந்த உற்பத்திக்கு பெயர் பெற்றது? ஆன்சர் உரங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், நான் கண்ட பாரதம் என்னும் நூலை எழுதியவர். நான் கண்ட பாரதம் என்னும் நூலை எழுதியவர். ஆன்சர் அம்புஜத்தம்மாள். நெக்ஸ்ட் கொஸ்டின், நெடுந்தொகை என அழைக்கப்படுவது. நெடுந்தொகை என அழைக்கப்படுவது. ஆன்சர் அகநானூறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், தென்னிந்தியாவின் புனிதமான நதி. தென்னிந்தியாவின் புனிதமான நதி. Answer Kaveri. Next question, பருத்தி விளையும் கரிசல் மண்ணின் மற்றொரு பெயர். பருத்தி விளையும் கரிசல் மண்ணின் மற்றொரு பெயர். ஆன்சர் ரெகூர். நெக்ஸ்ட் கொஸ்டின், முகலாயர் காலத்தில் பஞ்சாராஸ் என்ற சொல் குறிப்பது. முகலாயர் காலத்தில் பஞ்சாராஸ் என்ற சொல் குறிப்பது. ஆன்சர் வணிகர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், விஜயநகர பேரரசில் கொண்டாடப்படும் முக்கிய விழா. விஜயநகர பேரரசில் கொண்டாடப்படும் முக்கிய விழா. Answer Mahanavami. Next question, இரண்டாம் சந்திரகுப்தருக்கு பின் ஆட்சிக்கு வந்தவர். இரண்டாம் சந்திரகுப்தருக்கு பின் ஆட்சிக்கு வந்தவர். ஆன்சர் முதலாம் குமாரகுப்தர். நெக்ஸ்ட் கொஸ்டின், எட்டாவது ஐந்தாண்டு திட்டம் எந்த வகையான திட்டம் ஆகும்? எட்டாவது ஐந்தாண்டு திட்டம் எந்த வகையான திட்டம் ஆகும்? ஆன்சர் சுட்டி காட்டுவது. நெக்ஸ்ட் கொஸ்டின், உழவு தொழிலுக்கு அடுத்தபடியாக பழங்கால தமிழர்கள் எந்த தொழிலில் ஈடுபட்டிருந்தனர்? உழவு தொழிலுக்கு அடுத்தபடியாக பழங்கால தமிழர்கள் எந்த தொழிலில் ஈடுபட்டிருந்தனர்? ஆன்சர் வாணிபம். நெக்ஸ்ட் கொஸ்டின், மரப்பசு என்னும் புதினத்தை எழுதியவர். மரப்பசு என்னும் புதினத்தை எழுதியவர். ஆன்சர் தி ஜானகிராமன். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழில் சிறந்த நீதி நூலாக கருதப்படுவது எது? தமிழில் சிறந்த நீதி நூலாக கருதப்படுவது எது? ஆன்சர் திருக்குறள். நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டின் கிழக்கு எல்லை. தமிழ்நாட்டின் கிழக்கு எல்லை கோடியக்கரை. நெக்ஸ்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டின் மேற்கு எல்லை. தமிழ்நாட்டின் மேற்கு எல்லை ஆனைமலை. லாஸ்ட் கொஸ்டின், கொல்லிமலை எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? கொல்லிமலை எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? Answer Namakkal. Thank you.